நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவு. சரி, என்னென்னா நம்ம வந்து லைவ் போடலாம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அங்கே டைமும் கிடைக்கல. அது இல்லாமல் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஃபோனும் இல்லை. மொபைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் மொபைல் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வேறு ஃபோன் வாங்கினேன். அந்த ஃபோனை வந்து டிஸ்பிளே மாற்ற கொண்டு போனால் முப்பத்தி ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. ஐஃபோனு ஐஃபோனை டிஸ்பிளே மாற்றலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் முப்பத்தி ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க. இப்போ அதனால் வந்து நம்ம புது ஃபோன் வாங்கியாச்சு. அதனால தான் சரி நம்ம வீடியோ எதுவுமே போட முடியல. இனிமேல் வீடியோ எல்லாமே வரும். சரி, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வீட்டுக்கே வந்தாச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சங்கம், நம்ம சனிக்கிழமையெல்லாம் இன்றைக்கி ஸ்டாண்டு சங்கம் இருக்குது. அதனால் வந்து நம்ம சங்கத்துக்கு போகிறதுக்காக நம்ம காலையிலே வந்தாச்சு. நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு காலையிலே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இப்போ மறுபடியும் குளித்து ரெடியாகி சங்கத்துக்கு போகிறதுக்காக உட்காந்துருக்கேன். டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சங்கத்துக்கு போக வேண்டியதுதான். அதனால் நம்ம வண்டி எதுவுமே கவர் எதுவுமே போடாமல் கவர் எதுவுமே போடாமல் கொள்ளாமல் நிப்பாட்டி வச்சுக்கிறோம். வணக்கம், வாங்க, காலை வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்க. ஆ சரி, இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை, அதனால் சங்கத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக நம்ம சீக்கிரம் வந்தாச்சு. நம்ம வந்து எப்பயுமே இந்த லைவ் வந்து போடாததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதனால் சரி நம்ம வண்டி எதுவுமே மூடாமல் கொள்ளாமல் எல்லாத்தையுமே வண்டி எல்லாத்தையுமே அப்படியே நிப்பாட்டிட்டு வந்துருக்கோம். ம் இதுக்கப்புறம் நம்ம சங்கத்துக்கு போகணும். ம் பார்த்தீங்களா, நம்மளுடைய வண்டி கவர் எதுவுமே மூடாமே அப்படியே விட்டு வந்துருக்கோம். இதுதான். ம் அது எனக்கு அந்த ஐஃபோன் என்னென்னு தெரியல, அது ஃபுல்லாகவே அப்படியே டிஸ்பிளே போயிடுச்சு. ம் பையனோட அவன் அந்த டுவெல்த்து டுவெல்த்தில் வந்து ஸ்கூலில் ரேங்க் செகண்ட் எல்லாம் அதுக்கு கிடைச்ச கப்பு பார்த்தீங்களா? இது எல்லாமே சின்ன வயசில் வாங்கின கப்பு. இப்போ வந்து டுவெல்த்தில் அடிச்சிட்டா போல. இப்போ காலேஜ் போயிட்டுருக்கான் போல. இது சரி, நம்ம வந்து இப்போ காலையில் சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லோரும் எப்படி காலையில் எழும்பி டீ குடிச்சிட்டிங்களா, சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து சங்கத்துக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கோம். ரெடி ஆகி இப்போ நம்ம வந்து சங்கத்துக்கு போக வேண்டியது. வீடியோ போடுறதுன்னா வீடியோ நம்ம வந்து எதுவுமே வீடியோ எடுத்து போகிறதில்ல கொள்வது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மனசு சரியில்லை, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனையை. இப்போ அதனால் சரி உட்காந்து வண்டி ஓட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம வீடியோ எதுவுமே எடுக்கிறதுக்கு இல்லை, எடுக்கலை. போடுவோம் கொஞ்சம். இப்போ நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இது பண்ணிவிட்டு நம்ம மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கொண்டு தான் நம்ம வீடியோலாம் போடணும். போடுவேன் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோகள் போடுவேன். என்னென்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த மைண்டு ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்ம வீடியோ எடுத்து இது பண்ணி போட முடியும். ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனைனா ஒன்றும் இல்லை, நம்ம கடன் பிரச்சனை. சரி, அதனால் அதில் தான் நம்ம உட்காந்து ஓட்டினா தானே பிடிக்க முடியும் அப்படின்றதுக்காக நம்ம உட்காந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால தான் டைம் இல்லை. அது இல்லாமல் இருக்கிற பிரச்சனையில் மொபைல் வேறு இதாகிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது? ஆனால் கடவுள் வந்து நல்லவங்களை வந்து பார்த்திங்கன்னா சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். பார்ப்போம், இதுவும் இதையும் தாண்டி நம்ம வருவோம். பார்ப்போம். நம்ம உழைப்பை நம்பி இருக்கிறார்கள் தானே, அதனால் நம்ம எதை கண்டு அஞ்சக்கூடாது, எதை கண்டும் பயப்படக்கூடாது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் சாப்பாடு ரெடி ரெடி பண்ணியிருக்காங்க. சாப்பாடு வந்துச்சுன்னா காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே நம்ம வண்டியோட போ வண்டி இல்லை சங்கத்துக்கு போகணும். பசங்க ரெண்டு பேரும் எழும்ப இல்லை, தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கப்புறம் தான் எழும்புவாங்க. சரி, யாராவது இருந்தால் வாங்க லைவில் பேசலாம். ஆ என்ன ஒன்று, இப்போ வெயில் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பயங்கர வெயில்.
அது இல்லாமல் நம்ம வண்டி இன்னொரு வண்டி வேறு எஃப்சி, அது வேறு செலவு. எஃப்சி பண்ணிட்டேன், எஃப்சி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அதை வந்து மாற்றி மாற்றி செலவு வந்துட்டு தான் இருக்குது. வண்டி இருந்தால் செலவு வந்து தான் இருக்கும். அப்போ அதனால் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எல்லாமே பண்ணி தான் ஆகணும். இந்த முட்டை போய் வாங்கணுமா? மொத்தமாக எல்லாத்தையும் போட்டுடலாம்ல? அதனால் நம்ம பிரெட் ஆம்லேட் போட சொல்லியிருக்கேன். அதனால தான் நம்ம முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை போய் வாங்கணும் அப்படின்னாங்க. சரி போய் வாங்கிட்டு வர போகிறாங்க. வாங்கிட்டு வந்து பிரெட் ஆம்லேட் டீயை சாப்பிட்டுட்டு சங்கத்துக்கு போக வேண்டியது தான். சரி, என்ன பண்ணுறது, நம்ம வந்து நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் இனிமேல் வீடியோ எல்லாம் எடுத்து போடுவேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் அதான் சொல்கிறேன், மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் இல்லை, ஃப்ரீ இல்லை. சரி, அதனால் நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் நல்லா இல்லை வீடியோ எல்லாமே எடுத்து உங்களுக்கு போடுவேன். அடி மேலே அடி அடித்தா நம்ம என்ன பண்ண முடியும்? மனசு ரொம்ப இது எப்படின்னா, என்னோடய வண்டி அடுத்த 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 டிரைவர் ஓட்டுற வண்டி ஃபால்ட்டு, அது அப்புறம் எஃப்சி, அது எல்லாத்தையும் முடித்து அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஐ ஐஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. மாற்றலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் முப்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. சரி, ஓரம் கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சரி போயிட்டு காசு ரெடி காசுலாம் கொடுத்து வாங்கலை, இஎம்ஐலேயே வாங்கிட்டேன் வேறு ஃபோனு. இஎம்ஐலேயே வேறு ஃபோன் வாங்கி அதுக்கப்புறம் அது இல்லாமல் என்ன ஒரு கதை அப்படின்னா, ஃபோன் வாங்கியாச்சு, ஆனால் அதுலேருந்து பேக்கப் எதுவுமே எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நான் வாங்கினது சாம்சங், அந்த அதனால் அந்த ஃபோனில் ஐஃபோனில் இருக்கிற பேக்கப் வந்து இதில் எடுக்க முடியாது. அப்போ அதில் இருக்கிற ஃபோட்டோவெல்லாம் அந்த ஐஃபோன் வச்சு யூஸ் பண்ணும்போது என்னென்ன ஸ்டோரேஜ் எல்லாம் பண்ணணும், மெயிலில் கூகுளில் வந்து என்னென்ன சேவ் பண்ணணும், அதை எதுவுமே இதில் பேக்கப் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் அதை வந்து ஓரம் கட்டி விட்ருக்கேன். வெளியில் கேட்டால் வெளியில் லோக்கல் டிஸ்பிளே எட்டாயிரம் ஒம்பதாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க. லோக்கல் டிஸ்பிளே வேலைக்கு ஆகாது. கம்பெனியில் கேட்டால் டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தொம்பதாயிரூவாய்க்கு பண்ணி தரலான்னாங்க. நம்ம இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இருபத்தொம்பதாயிரூவாய்க்கெல்லாம் கொடுத்து டிஸ்பிளே மாற்ற முடியாது. சரி, அதனால் பார்ப்போம், அதை இருக்கட்டும். அப்புறமா நம்ம பொறுமையாக நம்ம பிரச்சனை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம டிஸ்பிளே மாற்றிக்கலாம், பார்ப்போம். நம்ம தெரிஞ்ச நண்பர் மாதிரி இல்லாட்டி சொல்லியிருக்கிறேன், கம்மி ரேட்லேயே ஏதாவது டிஸ்பிளே வந்தால் சொல்லுங்கள், மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம். அதனால் அவங்க ஏதாவது இருந்தால் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது நம்மளுக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு அப்போ மாற்றிக்கலாம், அவசரம் இல்லை. சரி, நம்ம இப்போ ஃபோன் வாங்கி வச்சுட்டாங்க. சரி, அது வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு இதை வச்சு நம்ம ஓட்டிக்கலாம்.
பார்ப்போம். அது இல்லாமல் அடுத்தது பையனோட டிஸ்பிளே வந்து நேற்று போயிடுச்சு, மகனோட ஃபோன் டிஸ்பிளே போச்சு, அதுவும் டிஸ்பிளே மாற்றி கொடுத்தாச்சு. அது ஒன்லி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான், அது கம்மி ரேட்டு. அப்போ அதனால் அதையும் கொடுத்து மாற்ற கொடுத்தாச்சு அது கடையில். அது இன்னைக்கு தான் வாங்கணும். எப்படி ஒரு மனுஷனுக்கு அடின்னு பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் தாங்கி எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வரணும். சரி, ஓகே. அதனால தான் நம்ம வந்து இப்போ வீடியோவில் எதுவும் போகிறதில்ல. அதான் காமெடி வீடியோ, ஷார்ட் வீடியோ எதுவுமே நம்ம இப்போ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. சரி, கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் இதுக்கப்புறம் இனிமேல் போடுவேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பண்ணுற மாதிரியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கடை மூடி இருக்கு, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால் நம்ம வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம டீ போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். சரி, ஓகே ஓகே உறவுகளே, நம்ம வந்து சரி, நம்ம கஷ்டம் நம்மளோட நம்ம உழைப்பை நம்பி இருக்கோம். நம்ம உழைச்சி நம்மளே நம்மளோட பிரச்சனை எல்லாத்தையும் முடிப்போம். அதனால் எது நம்ம எது வந்தாலும் நம்ம வந்து எப்போ என்றைக்குமே நான் வந்து மனசை தளர விட மாட்டேன். மனசு தைரியத்தோடு தான் இருப்பேன், என்ன தான் இருந்தாலும். ஏன்னா ஒரு பிரச்சனையை உருவாக்குறது நம்ம தான். இந்த பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டு நம்மளே சமாளிக்க முடியலன்னா அப்புறம் எப்படி அதை சமாளித்து நம்ம போராடி நம்ம வந்து மேலே வர்றதுக்கு நம்ம பார்க்கணும். நம்ம கடவுள் அம்மா துணை இருக்காங்க. அம்மா அம்மா தான் எனக்கு குலதெய்வமே. அம்மாவை நம்பி தான் நம்ம இருக்கோம். அதனால் நம்ம உழைப்போம், உயர்வோம். எப்படி உழைப்போம், உயர்வோம். வேணும்னு சொல்லிச்சுன்னா நம்ம யாருக்குமே தீங்கு நினைக்கிறது இல்லை, யாரை பார்த்தும் பொறாமைப்படுறதில்லை, எதுவுமே நம்ம நினைக்கிறது இல்லை. அதனால் நம்மளுக்கு ஆண்டவன் நம்மளுக்கு கொடுப்பான். அதனால் எந்த விதமான இதுவும் கிடையாது. பார்ப்போம், உழைப்பால் உயர்வோம். ஓகே, நல்லதே நினைப்போம், நல்ல நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கணும். நான் இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன், லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் பாய். மீண்டும் நல்ல லைவில் சந்திக்கிறேன். பாய்.